வணக்கங்கண்ணா, நான் ராம்சைட்ஸ் கம்பெனிலேருந்து வரேங்கண்ணா.
வணக்கம்.
நம்ம பேர் ஊருங்கண்ணா?
வணக்கங்க. நம்ம பேர் வந்து மோகன்குமாருங்க, கிருஷ்ணாபுரங்க, திருப்பூர்.
மோகன்குமார், கிருஷ்ணா ஊராங்கண்ணா. நம்ம இந்த வீசோ மேக்ஸ்ன்றது வந்து நீங்கள் அந்த வெங்காய பயிரில் வந்து பயன்படுத்திக்கிறீங்கண்ணா.
ஆமாங்க.
பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பயிர் எப்படி இருந்தது, எந்த முறையில் பயன்படுத்துறீங்கண்ணா?
பயன்படுத்தினது நான் தண்ணியில் கரைச்சி விட்டுங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது வாரமாக வந்து டிஏபிங்கிறதுக்கு எடுக்கலான்னு போனால் டிஏபி டிமாண்டாக இருந்து சரி இதே கரைச்சிடலான்ட்டு வீசோமேக்ஸ் நல்லா இருக்குதுன்ட்டு தண்ணியில் கரைச்சி விட்டுங்க.
வீசோ மேக்ஸ். சரிங்க.
நல்லா தண்டூக்கம், வேர் வளர்ச்சி, தாள் நல்லா இருக்குதுங்க.
ஆ ஆ
ஒரே அன்னைக்கு ரிசல்ட், அடுத்த அன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருதுங்க தெரிஞ்சிருதுங்க.
சரி சரி. இந்த உரத்துக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுதுங்கண்ணா?
உரத்துக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உரம் வந்து அதிகமாக எட்டு வரணுங்க.
ஆ
இது கம்மியாக கொண்டதால ஒரு லிட்டர் ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் வாங்கினாலே ரிசல்ட் நல்லா இருக்கு. ஆமாங்க.
சார் நல்லா இருக்குது. சரி சரிங்க. வேர் வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்களா?
வேர் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. வேர் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
வேர் நல்லா இருக்குதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
வேர் நல்லா ஓடிக்குது, தாள் நல்லா நல்லா ஊக்கமாக இருக்குது, தண்டு நல்லா வந்திருக்குது.
தாள் நல்லா. ஆமாங்க ஆமாங்க
வேர் எந்த அளவுக்கு ஓடிக்குது பாருங்க. வேர் இந்த அளவுக்கு ஓடுறப்ப நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாங்க.
இதுக்கு நம்ம பேர் வந்து வீசோ மேக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்கண்ணா. இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் உரமாகவும் பயன்படுத்தலாம், நீங்கள் ரெண்டாவது உரமாகவும் பயன்படுத்தலாம்.
சரிங்க.
ஏக்கராக்கு ரெண்டு லிட்டரு நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாங்கண்ணா.
சரி
அது போக வந்து நம்மள்ட்ட வந்து சிஎன் லிக்விடும் இருக்குதுங்க, வீசோ விட்டுன்னு சொல்லிட்டு.
சரிங்க
அது வந்து ஏக்கராக்கு நீங்கள் ரெண்டு லிட்டரு பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்னும் நா தாள் நல்லா பிரிஞ்சு வருங்கன்னா உங்களுக்கு காய் நல்லா கெட்டித்தன்மை வரும்.
சரிங்க.
அது போக வந்து நம்மளுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே பொட்டாசியம் இருக்குதுங்கண்ணா, பீசால்னு சொல்லிட்டு.
பொட்டாசு. சரிங்க.
அதில் வந்து சல்ஃபர் கலந்து வருதுங்கன்னா பொட்டாசியம் தயோசல்பேட் ஃபார்ம் இருக்குதுங்கண்ணா. அது ரிசல்ட் நல்லா இருக்குதுங்கன்னா நீங்கள் தைரியமாக வாங்கி பயன்படுத்தலாம்.
சரி.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதுங்களாண்ணா?
திருப்தியாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ரிசல்ட் ரிசல்ட் நல்லா பயிர் தெரியுது பாருங்க, வித்தியாசமே நல்லா இருக்குதுங்க.
திருப்தியாக இருக்குங்க, நல்லா இருக்குது. சரி, நல்லா இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. எல்லா ஃபார்மேட்டும் சொல்லுங்கண்ணா.
சரிங்க, ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கங்க.
அவ்வளோதாங்க, மட்டும் எடுத்துக்கிறேங்கண்ணா.